4 மணி ஆக போகுது. தம்பியும் சந்தோஷம் போனாங்க கடைக்கு போறேன்னு. இன்ன வரைக்கும் ஆளையே காணமே. இந்த புள்ள அதுக்குள்ளே குளிச்சிட்டானா பரவாயில்ல, தண்ணி காஞ்சிருச்சுன்னா சரி கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற்றுவோம். ஏன்னா ராத்திரி அவங்களும் இருக்காங்க, பாத்ரூம் எதுவும் போவாங்க வைப்பாங்க, தண்ணி வேற பத்தாது. உங்கள் பெரியம்மா வீட்டில் உங்களை நல்லா பார்த்துப்பாங்களா?
அவங்கள எங்களெல்லாம் நல்லாவே பார்த்துக்க மாட்டாங்க.
ஏய் பூமாரி, என்னடி பேசிட்டு இருக்க? ஏன் உமா அவளை அதட்டிகிட்டே இருக்க சும்மா சும்மா? இல்லக்கா, அவ சும்மா ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருப்பா. சும்மா எங்க சொல்லிட்டு இருக்கா? அவ ஏதோ சொல்றால, விடு. இல்ல, இதெல்லாம் சொன்னா எங்க பெரியம்மா எங்களை வீட்டுக்கு போய் உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருவாங்க. இவளுக்கு புரியவே மாட்டேங்குது, இவ சின்ன புள்ள இல்ல. என்கிட்ட சொல்லுங்க, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். இல்லக்கா வேண்டாம்க்கா. என்கிட்ட சொல்லுவீங்களா சொல்ல மாட்டியா? எனக்கு பிடிக்குமா பிடிக்காத பூமாரி?
உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனா நீங்க போய் அத்தைகிட்ட சொல்லக்கூடாது.
நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், சரியா? சொல்லு, உங்க பெரியம்மா உன்னை நல்லா பார்த்துப்பாங்களா?
பெரியம்மாவுக்கு எங்களை பார்த்தாலே பிடிக்காது. எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருப்பாங்க, அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, எப்ப பார்த்தாலும் வேலை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்ச நேரம் நாங்கள் போய் உக்காந்தா என்ன குட்டி குரங்கு அதை பண்ணு, ஏ குட்டி குரங்கு இங்கே வா வந்து காலமுத்துன்னு சொல்லி என்னை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
அப்படி இல்லாம பண்ணுவாங்க சின்ன பிள்ளைங்க கிட்ட. அவங்க இதை விடலாம் மோசமாக பண்ணுவாங்க. எங்கள் அண்ணனோட ட்ரெஸ்ஸு கூட நல்லா இருக்காது தெரியுமா? எங்களுக்கு இருக்கிறதே ரெண்டே ரெண்டு துணி தான். இப்போ போட்டிருக்கிறது ஒன்று, அப்புறம் உள்ள பையில வச்சுருக்கோம். இதை தான் துவைச்சி துவைச்சி மாற்றி மாற்றி போட்டுக்குவோம். அட கடவுளே, இப்படியுமா இருக்காங்க.
அது மட்டும் இல்லை, எங்கள் பெரியப்பா ரொம்ப நல்லவர். எங்கள் பெரியம்மாவுக்கு தெரியாம எங்களுக்கு எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க.
ஏன் அவரு திட்ட மாட்டாரா உங்க பெரியம்மாவை?
ஆஹா, பெரியம்மாவுக்கு பெரியப்பா பயந்துக்குவாங்க.
இப்படி இப்படி மனசாட்சி இல்லாமல் இருப்பாங்க. உங்க அண்ணன் எதுவும் சொல்ல மாட்டாங்களா? அண்ணன் வீட்லேயே இருக்காது. அங்கே எரும மாடெல்லாம் இருக்குது, காடெல்லாம் இருக்கா, அதனால் எரும மாடு மேய்க்கணும். அப்புறம் அங்கே காட்டில் எல்லாம் எங்கள் அண்ணன் தான் விவசாயம் பண்ணணும். வேலைக்கு கூட வெளியிலேருந்து ஆள் கூட்டிகிட்டு வர மாட்டாங்க. நாங்கள் 3 பேரும் தான் போவோம் எல்லா வேலைக்குமே. நீங்கள் ஏன் அப்படி அந்த வீட்டில் இருக்கீங்க? வெளியே வந்துடலாம்ல. எங்கள் அண்ணனுக்கு காசுலாம் கொடுக்க மாட்டாங்க. காசு கொடுத்தா தானே வீட்டுக்கு பார்த்து எங்களை கூட்டிகிட்டு போவாங்க. ஏன் உங்கள் அண்ணன் தான் எல்லா வேலையும் செய்கிறாருல?
நாங்கெல்லாம் அங்கே தனி இருக்கோம், சாப்பிடுறதுக்கு எல்லாமே அங்கே தனி இருக்கிறோம். அதனால சம்பளம்லாம் கொடுக்க மாட்டாங்க.
அவங்க என்ன குத்தடிமை மாதிரி உங்களை நடத்திட்டு இருக்காங்க. நீங்கள் எதிர்த்தெல்லாம் பேச மாட்டீங்களா?
ஆஹா, பேசுனா அவ்வளோதான், அடி வெளுத்துருவாங்க. அவங்க வீட்டில் அவங்க பசங்களுக்கெல்லாம் சுடு சுடு சோறுலாம் போடுவாங்க, இட்லி தோசையெல்லாம் போடுவாங்க. அந்த இட்லியெல்லாம் காஞ்சி போய் ஏதா வர வரன்னு இருக்கும்ல, அப்பதான் எங்களுக்கு கொடுப்பாங்க. அதுவும் இல்லாம தோசையும் அப்படித்தான் கருகி போயிருச்சு பிஞ்சு போயிருச்சுன்னா அந்த தோசையை தான் எங்களுக்கு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம சாப்பாடுமே அப்படித்தான் பழைய சாப்பாடு தான் போடுவாங்க. அவங்கெல்லாம் விதவிதமா ஆக்கி சாப்பிடுவாங்க தெரியுமா? அதெல்லாம் வாசம் ஆளையே தூக்கும்.
கடவுளே, எப்படிதான் நீங்க அந்த வீட்ல எல்லாம் இருக்கீங்கன்னே தெரியல. சத்தியமா என்னாலதான் அந்த மாதிரி ஒரு வீடை நினைச்சு கூட பார்க்க முடியல. எங்க அப்பாவும் அம்மாவும் இல்லாததுக்கப்புறம் அவங்க தான் நம்மளை பார்த்துக்கிறாங்கன்னு சொல்லி அண்ணா எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான். நீங்க யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க. அத்தை கிட்ட சொன்னா சண்டைக்கு வருவாங்க. வீட்டிலேருந்து கிளம்பும் போதே பெரியம்மா சொன்னாங்க, எதுவுமே அங்கே போய் சொல்லக்கூடாது, நான் நல்லா பார்த்துக்கிறேன்னு தான் சொல்லணும்னு. எதுவும் சொன்னீங்கன்னா அப்புறம் சண்டை வந்துடும். அப்புறம் எங்களை அவங்க அந்த வீட்டில் இருக்க விட மாட்டாங்க. அப்புறம் நாங்கள் போகிறதுக்கே இடம் இருக்காது.
நீங்க ஏன் அலறீங்க?
சத்தியமா என்னால உங்களை மாதிரி இருக்க முடியுமா என்னன்னு கூட தெரியலடா. ரொம்ப கஷ்டமா இருக்கு உங்க கதையெல்லாம் கேட்கும்போது. நாங்கள் கூட பரவாயில்ல, எங்களுக்கெல்லாம் வீட்டில் மிஞ்சி போன சாப்பாடு, கருகி போன ரொட்டி, தோசை எல்லாம் கிடைக்கும். ஆனால் அண்ணன் பாவம், காலையில் நேரமாக எந்திரிச்சு தோட்டத்துக்கு போணுச்சுன்னா ராத்திரி தான் வரும். அதுவும் ஒரு நேரம் சாப்பாடு தான் சாப்பிடும். அதனால நானும் பூமாரியும் கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு மழை கயிற்றுல கட்டி வச்சுக்கிட்டு அண்ணனுக்கு அங்கே போய் கொடுத்துட்டு வருவோம். இப்போ மட்டும் உங்கள் பெரியம்மா என் கையில் கிடைச்சா அவளை தொலைச்சிருவேன்.
விடுங்க, அதெல்லாம் பாவம் தானே.
கடவுளே, என்னால் இதெல்லாம் யோசிச்சு கூட பார்க்க முடியல. எங்களுக்கு படிக்கணும்னு ஆசையெல்லாம் இருந்துச்சு. பெரியம்மா கிட்ட பூமாரி பக்கத்து வீட்டு பசங்கள்லாம் படிக்கிறாங்க, நானும் பள்ளிக்கூடம் போகிறேன்னு சொன்னாலா உடனே பெரியம்மா அன்னைக்கு சூடு வச்சுட்டாங்க. அவள் உடம்புல காயம் இருக்கு, இனிமேல் நீ பள்ளிக்கூடம் போகிறேன்னு சொன்னால் அம்புட்டு தான், உனக்கு சோறு போடுறதே பெருசு, இல்லை பள்ளிக்கூடம் வேறையான்னு சொல்லி அடி வெளுத்துட்டாங்க. அதுலேருந்து நாங்கள் அதெல்லாம் சொல்லவும் மாட்டோம். எங்களுக்கு பிடிச்சது எதுவுமே கேட்க மாட்டோம். எங்கள் அண்ணனுங்கெல்லாம் போட்டிருக்க பழைய பிஞ்சு போனதைத்தான் எங்கள் அண்ணனுக்கு கொடுப்பாங்க. எங்கள் அண்ணன் நாங்கள்லாம் இவ்வளோ கிடைச்சாலும் சந்தோஷமாக இருப்போம்.
ஷோ, எவ்வளோ நேரம் தான் உள்ளே உட்காந்துருக்குது. அம்மா அம்மா அம்மா,
என்னடி தண்ணி எடுத்து ஊத்துறதுக்குள்ள கத்திட்டு கிடக்குறவ? என்னடி உனக்கு பிரச்சனை?
அம்மா சலுப்பா இருக்குமா.
இதுக்கு என்ன என்ன பண்ண சொல்ற?
அம்மா வெளியே வரவா?
வெளிய வரியா? எங்க ஆட போறியா?
அம்மா டிவியாவது பாக்குறம்மா.
பாரு, உள்ள எல்லாம் வந்துட்டு ஆடிட்டு இருக்க கூடாது, உள்ள இரு. என்ன உனக்கு வலிக்குது?
அம்மா
சும்மா கடுப்பு ஏத்திக்கிட்டு இருக்காத. அங்க தண்ணி காஞ்சிருச்சு, எடுத்து ஊத்துறேன், குளிப்ப.
அம்மா காலையில ஒருக்க தானே குளிச்சேன், மறுபடியும் எதுக்குமா?
பாரு, இந்த மாதிரி நேரத்துல ரெண்டு நேரமும் குளிக்கணும். மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும். மஞ்சள் எடுத்துட்டு வரேன்.
அம்மா அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்மா, மஞ்சள்லாம் போட்டா மூஞ்சி கருக்குமா.
மஞ்சள் போட்டா மூஞ்சி கருக்குதா? குத்தி போடுவேன் பாத்துக்க. எதை வேணாலும் நோண்டா நோண்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்தா.
அம்மா
ஏடி, மூஞ்சில எல்லாம் முடி முளைக்கும்டி. இந்த மஞ்சள் எல்லாம் போடணும், அப்பதான் அந்த முடியெல்லாம் கொட்டும்.
அம்மா
கத்திட்டு இருக்காத, அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் இருக்காங்க. வயசுக்கு வந்த பிள்ளைங்க லட்சணமா வீட்டுக்குள்ள இரு.
எப்பா உடம்பே அழுத்து போகுதுப்பா. தண்ணி காய வச்சிருக்காளா என்னன்னு தெரியலையே இந்த மகா. குளிச்சா தான் உடம்பு அலுப்பு போகும். மகா மகா மகாமா எங்க போனா? மகா இன்னும் வந்தாளா இல்லையா? இவ என்ன பண்றான்னு தெரியலையே. மல்லிகா, ஏ மல்லிகா, இப்ப எதுக்கு நம்மள கூப்பிடுதுன்னு தெரியலையே. இந்த இருங்க வாரேன். சொல்லுங்க. மகா எங்க வீட்டுல ஆளையே காணோம். அவன் இன்னும் வரல. வரலையா? எங்க போனா? காலையில அங்க போனதுதான், இன்னமுமே இங்கிட்டு வரவே இல்ல. சாப்பிட கூட வரலையா அவ? எதுக்குமே இங்கிட்டு வரல. என்ன பழக்கம், புது புது பழக்கம் பழகிட்டு இருக்கா. போனா போன இடத்துல இருந்துகிட்டு அப்பா வரதுக்குள்ள வீட்டுல வந்து இருன்னா அங்கேயே இருக்கிறாளே சாமர்த்தியமா. வேலைக்கும் போகல ஒன்னும் போகல. என்ன புது புது பழக்கமோ. ஏய் தண்ணி எடுத்து ஊத்திட்டேன் வா குளிக்கிறதுக்கு. அப்படியே ஆடிக்கிட்டு வராத, முந்தானி எடுத்து தலையில போட்டுட்டு வா. சரிம்மா. கவலையே படாதீங்க, கடவுள் எப்படியும் இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு உங்களுக்கு நல்லதா அமைச்சு கொடுப்பாரு. மகா மகா மகா. ஐயோ அம்மா வந்துட்டாங்க போல இருக்கு. இருங்க நான் வரேன். யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க. சரி சரி, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். மகா மகா மகா. ஏ அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க தானே, பயமா இருக்குடி, நம்ம வேற சொல்லிவிட்டோம். அம்மா என்ன இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்க? வீட்டுக்கு வரலையாமா, சாப்பிடவும் இல்லையாமா, என்ன பழக்கம் அதெல்லாம்? அம்மா இல்லம்மா, சும்மா பேசிட்டு இருந்தேனா அதான். புதுசு புதுசா பழக்கம் பண்ணாத. காலையில சொல்லிட்டு தானே போனேன், உங்க அப்பா கத்திக்கிட்டு கிடந்தாருன்னு சொல்லி. சரிம்மா. எங்க பூ கொடுத்தனே தலையில காணோம்? இல்லம்மா இங்க ரெண்டு பாப்பாங்க இருந்தாங்க, அதான் அவங்களுக்கு கொடுத்துட்டேன். சரி வா.
மீனா மீனா, என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னங்க? அவளுக்கு தண்ணி காய வச்சேன், அதான் அவளுக்கு கலந்து கொடுத்துட்டு இருந்தேன். சொல்லுங்க.
என்ன வெளியே போனவன் தம்பியெல்லாம் வந்துட்டானா?
இல்லைங்க, இன்ன வரைக்கும் ஆளை காணோம்.
ஏதோ வாங்கி கொடுக்கணுன்னே அப்படியே உன் தம்பி கிளம்பியிருப்பான்.
ஏங்க காலையில கூட்டிட்டு போங்கன்னு சொன்னதுக்கு தான் முடியாதுன்னு சொல்லிட்டீங்களா? அப்புறம் எதுக்கு தேவையில்லாத வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
யார் வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா? ரெண்டு பேர் தான் அந்த வண்டியில போக முடியும். மூணு பேர்த்த ஏத்திக்கிட்டு போகணும்னா எங்கிட்டா போய் சேர்றதுக்கா?
பாருங்க, இதுக்கு மேல ஒரு பேச்சு பேசாதீங்க. அவன் வருவான், வரும்போது அவன் என்ன வாங்கிட்டு வரான்னு பாத்துக்கங்க.
வாங்கிட்டு வராங்களா இல்லை காசு செலவாகும்னு சொல்லிட்டு அப்படியே போறாங்களான்னு பாரு.
பாருங்க, நம்மளும் பிள்ளைய பெத்து வச்சிருக்கிறோம், நாளைக்கு நமக்கும் அதே நிலைமை தான், மறந்துடாதீங்க. இன்னைக்கு என்ன கஷ்டப்படுத்தலாம், ஆனா என்ன கஷ்டப்படுத்துறத நாளைக்கு உங்க பிள்ளை கஷ்டப்படும் போது தான் புரியும்.
யாரு தேவையில்லாத சாவு விட்டுக்கிட்டு இருக்கா அந்த பிள்ளைக்கு.
தேவையில்லாத பேச்சு பேசாதீங்க. என் வீட்டுல செய்யாம இருந்தாங்கன்னா சொல்லுங்க, வாங்கிட்டு வரேன்னு போயிருக்காங்கல்ல, காலையில கூட்டிட்டு போயிருந்தா இந்நேரத்துக்கு வந்திருப்பாங்க. பஸ் கிடைச்சு அவங்களும் போய் அலைஞ்சு திரிஞ்சு ஜாமான் வாங்கிட்டு வர வேணாமா? சொன்னா போதுமே, அப்படியே போடுவீங்க. வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டே இருக்கே, சோகமா இருக்க. என்ன அம்மா திட்டிட்டேன்னு கோவமா? இல்லம்மா கோவலாம் ஒன்றும் இல்லை. அப்புறம் என்னாச்சு? இல்லம்மா அவங்க வீட்டில் அந்த பிள்ளைங்கெல்லாம் இருக்காங்கல்ல. யாரு அவங்க தம்பி பிள்ளைகளா? ஆ ஆமாம்மா, அவங்க கதையெல்லாம் கேட்டோன்னே எனக்கு ரொம்ப சங்கடமா போச்சுமா. நான்லாம் எவ்வளோ கொடுத்து வச்சிருக்கேன்னு அதுக்கப்புறம் தாம்மா தோணுச்சு.
ஏன் என்னாச்சு? இல்லைம்மா, அந்த பிள்ளைங்களுக்கு அப்பா அம்மா இல்லைன்னொன்னையும் அவங்க பெரியம்மா கிட்ட இருக்காங்கல்ல, அவங்க பெரியம்மா ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்களாம். அவங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் சுடு சோறாமா, இவங்களுக்கு பழைய சோறு தானாமா. இட்லி தோசை சாப்பிடணுன்னா கூட கருகி போய் காஞ்சு போனதை தூக்கி போடுவாங்களாமா. அதை தான் இந்த பிள்ளைங்க சாப்பிடுங்களாமா. பார்த்துக்க பிள்ளைங்களாம் எப்படி இருக்காங்க, எம்பிட்டு கஷ்டப்படுறாங்கன்னு. உங்களுக்கு நாங்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்து திணிக்கிறோம், அதனால தான் எங்களை எல்லாம் ஏளனமாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. உன் அண்ணங்காரன் இம்புட்டு தூரம் வளர்த்து ஆளாக்கணும், எங்களுக்கு ஒரு கல்யாணம் காட்சி பண்ணி வைக்க தெரியாதா? ஏதோ நம்ம கல்யாணமே பண்ணி வைக்காத மாதிரி ஆள் இல்லாத நேரத்தில் கூட்டிகிட்டு வந்து அவளை உள்ள சேர்த்துட்டான். நாங்கள் என்னம்மா சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் என்னம்மா சொல்லிட்டு இருக்கீங்க? பாவமா அந்த பிள்ளைங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை போய் பேசிட்டு இருக்கீங்க. அதான் பெற்றவங்க இல்லைன்னா மற்றவங்க இந்த மாதிரி தான் வளர்ப்பாங்க. பெற்றவங்க மட்டும்தான் பிள்ளைங்களுக்கு என்ன தேவை ஏது தேவைன்னு பார்த்து யோசிச்சு அது நல்லதா கெட்டதான்னு பண்ணுவோம். மற்றவங்க அப்படி யோசிப்பாங்களா? உன் கதையை கேட்டோன்னே எனக்கு கண்ணீர் தண்ணியே வந்துருச்சுமா. சப்பா, இதெல்லாம் நரக வேதனைன்னு. என்ன பண்ணுறது, பெற்றவங்க விட்டு விட்டு போயிட்டாங்க. இப்படி கூட இருக்கிற சொந்த பந்தம்லாம் பார்க்கணும்னு நினைக்க முடியுமா? அதுதான் நாங்களாம் இருக்கும்போதே உங்களுக்கு நல்லதை பண்ணி வச்சு நீங்கள் உள்ள நல்ல நிலைமைக்கு வரணும்னு ஆசைப்படுறது. மற்றவங்களை நம்பி உங்களை விட்டுட்டு போகக்கூடாதுன்னு தான் ஒவ்வொன்றையும் யோசிக்கிறோம். என்ன பண்ணுறது, உனக்கு ஒரு நல்ல இடத்துல வாக்கப்பட்டு உன்னையும் கட்டி கொடுத்துட்டா எங்களுக்கு நிம்மதியாக இருக்கும். ஆனால் வர மாப்பிள்ள தான் ஒன்றும் நிலைக்க மாட்டேங்குதே. அம்மா, நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீங்கள் என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க? இங்கே பாரு, என்ன குரலை வசதிக்கிட்டு இருக்க? இப்போதான் சொன்னேன் அந்த பிள்ளைங்களாம் பெற்றவங்க எல்லாமே எப்படி கஷ்டப்படுதுங்கன்னு. சொல்லாமே இருந்திருக்கலாம்.
ஆ இங்கே நிறுத்திடுங்க, அங்கே வீடு தான். சந்தோஷம், அப்படியே ஒவ்வொன்றா எடுத்து கீழே வையா. இந்தாங்க வாடகை.
ஆ சரிங்க. எல்லாம் எடுத்துட்டீங்களா? போலாமா?
ஆ எல்லாம் எடுத்தாச்சுங்க, எடுத்துக்கோங்க. அப்பா முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் வாங்கியாச்சு. சரி வாயா, எடுத்துக்கிட்டு உள்ள போவோம். ஆ சரிங்க பெரியப்பா.
ஏ மீனு, சீக்கிரமா குட்டி போடு சரியா? அப்பதான் நாங்கெல்லாம் உன்னைய வீட்டுக்கு கூட்டிட்டு போக போறோம். அங்க போய் உனக்கு நான் நல்லா பார்த்துப்பேன். உனக்கு என்னென்ன வேணும்னு சொல்லு, நான் எல்லாம் எடுத்துட்டு வந்து தாரேன்.
என்னடி மீனுக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கியா?
எக்கா, இதுல மீச மீன் இருக்குக்கா. அது என்ன பார்த்து முட்லி முட்லியா விடுதுக்கா.
ஐயோ ஐயோ, அது அப்படிதான் பாப்பா பண்ணும். அண்ணனும் பெரியப்பாவும் போனாங்க, இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் ஆளை காணோமே.
வருவாங்கக்கா.
பாப்பா
ஐயா அண்ணன் வந்துட்டான். இவ்வளோ நேரம் என்ன பண்ணீங்க?
அலைஞ்சு திரிஞ்சு வாங்கிட்டு வர வேணாமா, எல்லாமே பக்கத்துலயே இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இடத்துக்கும் போக வேண்டியதா போச்சு. அக்கா அக்கா,
என்னடா என்னடா இதெல்லாம்?
தாய்மாமா வீட்டு சீருனா சும்மாவா வெறுங்கையா வர முடியும்?
ஏண்டா அதுக்குன்னு இம்புட்டு வாங்கிட்டு வந்திருக்க, இதுக்கெல்லாம் ஊர்பட்ட செலவாயிருக்குமேடா.
ஏக்கா, என் மருமகளுக்கு நாங்க செய்யாம வேற யாரும் செய்வா?
ஷோ, ஊர்பட்ட செலவு தான் போ.
அதெல்லாம் ஒரு செலவும் இல்லக்கா.
என்ன அந்த பழம் அம்புட்டு பெருசா இருக்கு?
இது நேந்திரம் பழம் பாப்பா.
நேந்திரம் பழமா? இது ஊர்பட்ட விலையா இருக்குமேடா.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லக்கா, எப்படி இருந்தாலும் வாழைத்தார் வாங்கணும். சரி மாமன் வீட்டு சீரு இந்த நேந்திரம் பழம் இருந்துச்சா, செவ்வாழை தான் தேடி பார்த்தேன், செவ்வாழையே கிடைக்கல. அதான் நேந்திரம் பழம் வாங்கிட்டு வருவோம்னு இதை வாங்கிட்டு வந்தேன்.
இம்புட்டு வாங்கிட்டு வந்திருக்க, வீணா போயிடும்டா. ஏதோ ஒரு சீப்பு வாங்கிட்டு வரியா, அதுக்கு ஒரு வாழை தாரையே வாங்கிட்டு வந்திருக்க.
என்னக்கா அப்படி பேசுற? அக்கம் பக்கத்துல எல்லாம் இருக்காங்க ஆளுங்க, அவங்களுக்குலாம் கொடுக்க மாட்டியா?
உனக்கு செலவு இல்லடா, செலவு இழுத்துக்காதுன்னு தானே சொன்னேன்.
பாருங்க, என் தம்பி என்ன சீர் செஞ்சுட்டான், அப்படியே போயிருமா அப்படி இப்படின்னு என்னென்ன பேச்சு பேசுனீங்க. என் வீட்ல இருந்து சீர் வந்திருக்கு பாருங்க.
என்ன நகனட்டா போட்டாங்க? ஏதோ பாத்திரம், உலக்க, வாழைப்பழத்தாறு, இது ஒரு அரிசி மூட்டை. இது ஒரு பெரிய சீரா? இத்தனை வருஷம் உனக்கு நான் அரிசி மூட்டை வாங்கி போட்டு எல்லாம் பார்த்துருக்கேன். அதுக்கு இதெல்லாம் இது பண்ண முடியுமா?
ஏங்க, புருஷன்றவன் கட்டின துணியோட பொண்டாட்டி வரணும்னு நினைக்கணும். குண்டுமணி தங்கம் கூட பிறந்த வீட்டுல இருந்து கொண்டு வராம நீங்க எல்லாம் வாங்கி போட்டு பார்க்கணும். ஏதோ என் வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்து போட்டு உங்க வீட்டுல நான் இருக்கிறதுக்கு அது என்ன ஒரு பெருமை?
ம் ம் அக்கா, பாப்பாவுக்கு ஒரு பவுண்ட்ல செயினும் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஒரு பவுன் செயின் வாங்கிட்டு வந்தியா? இந்த பவுன் விற்கிற விலைக்கு இதெல்லாம் எதுக்குடா தேவையில்லாத வெட்டி செலவு பண்ணிட்டு இருக்க நீ?
என்னதான் இருந்தாலும் தாய்மாமா வீட்டில் போட்டு தானே ஆகணும். அம்மா, அதெல்லாம் நீங்க கவலையப்படாதீங்க. துணிமணிலேருந்து தட்டு தாம்பலம் வைக்கிறதுக்கு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஏன்டா இப்படி பண்ற? இதெல்லாம் கடன் உடனே இது வாங்குனியா?
என்னக்கா இதுல நான் கடன் வாங்கிட்டேன் கடன் வாங்கிட்டேன்ற? அதெல்லாம் ஒன்றும் வாங்கல. நீ வேற கம்முனு இரு. இந்த பாப்பாவுக்கு துணி எடுத்துட்டு வந்திருக்கேன், செயின் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன், எல்லாம் எப்படி இருக்குன்னு பாரு.
ஏன்டா இப்படி பண்ற? ஷோ கடவுளே.
என்ன ஒரு 500 ரூபாய்க்கு சேலை அந்த மாதிரி தானே எடுத்துட்டு வந்திருப்பீங்க பிள்ளைக்கு?
ஏங்க, அவன் ஒரு 100 ரூபாய்க்கு சேலை துணி எடுத்துட்டு வந்தா கூட அது எனக்கு பெரிய விஷயம் தான்.
ம் ம்
விடுடா இங்க. என்னடா தம்பி, அவளுக்கு மட்டும் ஒரு சேலை துணி எடுத்துட்டு வராம எங்களுக்கும் சேர்த்து எடுத்துட்டு வந்திருக்க?
ஏக்கா, வருஷம் வருஷம் உனக்கு எடுத்து கொடுக்கணும். ஆனா என்ன பண்றது, நீயும் அங்க வரமாட்டேங்கிற, நானும் இங்கிட்டு வந்துட்டு போற தோது இல்ல. அதான் வாங்குறதா வாங்குறோம், எல்லாத்துக்கும் வாங்குமேன்னு வாங்கிட்டேன்.
ஏன்டா அப்படி? என்ன செலவெல்லாம் வசதியா இருக்கும் போல இருக்கு சேலையெல்லாம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லக்கா, நீ ஏன் இது பண்ணிட்டு இருக்க?
எவ்வளோடா ஆச்சு இதுக்கு?
சேலை ஒரு 2500 ரூபா, உனக்கு ஒரு 2000 ரூபாய்க்கு சேலை, அப்புறம் மாமாவுக்கு ஒரு 2000 ரூபாய்க்கு வேஷ்டி சட்டை.
பாருங்க, என் தம்பியை என்னென்ன பேச்சு பேசுனீங்க, எப்படி செலவு பண்ணியிருக்கான். இதெல்லாம் எவ்வளவு ஆச்சு மொத்தமா சேர்த்து?
ஏக்கா, என்னக்கா இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க? அதெல்லாம் நீ கேட்க கூடாது, கம்முன்னு இரு.
சொல்லு, எவ்வளவு ஆச்சு செயினுக்கு இதுக்கெல்லாம் சேர்த்து?
நீ சும்மா இருக்க மாட்டியா?
சந்தோஷ், எவ்வளவுப்பா ஆச்சு?
இதுக்கெல்லாம் சேர்த்து 1,37,000 ரூபா ஆச்சு.
அடிக்கடி சொல்லுவீங்களே, கஞ்சிக்கே வழி இல்லாத குடும்பம், கஞ்சிக்கே வழி இல்லாத குடும்பம்னு. பாருங்க, இப்போ 1,37,000 ரூபாய்க்கு என் தம்பி சீர் செஞ்சிருக்கான். போதுமாங்க?
ம் ம்
என்னதான் என் வீட்டுல இருந்து அம்புட்டு செஞ்சாலும் இந்த மனுஷனுக்கு மட்டும் மனசே வராது. எனக்காக இம்புட்டு செஞ்சுட்டு ஏன்டா கஷ்டப்படுற? உன் பொண்டாட்டி வேற திட்ட போறாடா.
ஏக்கா, நீ கம்முன்னு இருக்கா. முதல்ல புள்ளைக்கு சாப்பாடு ஆக்கி போடணும். நான் வேற இன்னைக்கு மணி ஆகி போச்சு, கடை கண்ணி எல்லாம் எங்க இருக்குன்னே தெரியல, அலைஞ்சு தெரிஞ்சதுல. நாளைக்கு தான் புள்ளைக்கு சோறாக்கி போடணும் நானு.
சத்தியமா சொல்றேன்டா தம்பி, உன் மாமா எப்படி எல்லாம் பேசுறாரு தெரியுமா? நீ இதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் வாயை மூடிட்டு போற. அப்படி
என்னக்கா அப்படி நீ பேசிட்டு இருக்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, சரியா?
உங்களை மாதிரி ஒரு சொந்தம் கிடைக்க நான் போன ஜென்மத்துக்கு புண்ணியம் பண்ணி இருக்கணும்டா.
நானும் தான், எனக்கும் இப்படி ஒரு அக்கா கிடைக்க புண்ணியம் பண்ணி இருக்கணும்.